எல்லாம் வல்ல இறைவனின் பேரருளால் வல்லான் வகுத்த வழிக்கொப்ப Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கம். இப்ப பொதுவா வாழ்க்கை என்ற ஒரு பயணம். இந்த வாழ்க்கை பயணத்துல நாம நம்மளுடைய கர்ம வினைப்படி தான் பயணப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த கர்ம வினைப்படி அப்படின்றது எந்த ரூபத்துல எந்த இடத்துல இருந்து எப்படி வருது அப்படின்னு தெரியும். இப்ப இதுக்கு இதுல ஒரு ஒரு சிந்தனை நமக்கு வேணும். உலகத்துல வந்து ஆஹ் கோடிக்கணக்கான ஜனங்கள், எத்தனை கோடின்றதே இல்லை இல்லையா, கோடிக்கணக்கான ஜனங்கள், மக்கள், ஆத்மாக்கள் ஒண்ணு பிறந்துகிட்டு இருக்கு, ஒண்ணு போய்கிட்டு இருக்கு. அப்ப பிறப்பும் இறப்பும் என்பது இறைவன் கையில் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். ஆனா பிறக்கும் போது ஒரு தாயோட கருவறையிலிருந்து வெளிவர்றோம். இப்ப தாயோட கருவறையிலிருந்து வெளிவந்த அந்த சன நேரம் இருக்கு இல்லையா, அந்த நேரத்துல நாம ஒரு ஜாதகத்தை எழுதுறோம். ஆனா ஜாதகத்தை நிலைநிறுத்துறக்கூடிய கட்டத்துல நிலைநிறுத்துறோம், வானத்துல நிலைநிறுத்தல, அது சுத்திக்கிட்டு தான் இருக்கு. நம்ம ஒரு ஜெராக்ஸை மட்டும் எடுத்து வைக்கிறோம். அப்ப கீழ்வான உதயம் அப்படின்றது தான் லக்னம்னு சொல்றான். எப்படின்னா, தாயின் கருவறையிலிருந்து வெளியே வந்த உடனேயே அந்த தொப்புள் கொடியை கட் பண்ண உடனே அந்த சுவாசமானது, குழந்தை சுவாசிக்கக்கூடிய அந்த முதல் சுவாசம் இருக்கு இல்லையா, அந்த டயத்தை எடுத்து நாம லக்னம் அப்படின்னு கொண்டு போறோம். அப்ப லக்னம் என்பதுதான் ரொம்ப இன்றியமையாத ஒன்று. பன்னெண்டு ராசி தான், இருபத்தேழு நட்சத்திரம் தான், அதுல உருண்டோடக்கூடிய ஒன்பது கிரகங்கள் தான் விதியினுடைய சூட்சுமத்தை நிர்ணயிக்குது, விதியை நிர்ணயிக்குது. அப்ப ஜனனமான அந்த காலகட்டத்துல விதியை தீர்மானித்த பின்பு அதை மாற்றுவதற்கு, அதை மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறது முடியாத காரியம். விதி நிர்ணயிச்சாச்சு. அப்ப நம்ம என்ன செய்யறோம்? நம்ம ஆவுன்னா சரி ஏதாவது ஒண்ணு பரிகாரத்தை தேடணுன்றோம், அங்க போகணுன்றோம், இங்க போகணுன்றோம், இந்த கோயிலுக்கு போலாமா, அந்த கோயிலுக்கு போலாமா. ஆனா என்ன செஞ்சாலும் அவனே, நீ ஒரு கோயிலுக்கு போற அப்படின்னா அது உன் ஜாதகத்துல இருக்கணும். அப்ப நம்பிக்கையுடைய மனிதர்கள், தெய்வ நம்பிக்கையுடைய மனிதர்கள் இருக்கக்கூடிய இந்த பூமியில தான் தெய்வ நம்பிக்கையே இல்லாத மனிதர்கள் நாத்திகர்கள் இந்த இடத்துல தான் இருக்காங்க. ஆனா தெய்வ நம்பிக்கையுடைய மனிதர்கள் வாழுகின்ற வாழ்க்கையை விட நாத்திகர்கள் வந்து நல்லாவே இருக்கான். இப்ப நம்ம சொல்லுவோம், அவன் அவ்வளவு அற்புத்து பண்றான், அவன் நல்லா இருக்கான், நான் ஒரு ஈ எறும்பு கூட வந்து துரோகம் நினைச்சதில்லை, ஆனா என்னைய கடவுள் இப்படி கஷ்டப்படுத்துறாரே அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து வரும்.
ஜோதிடத்துல ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்குங்க. இந்த ராசி மண்டலத்துல நாலு விதமான திரிகோணத்தை பிரிச்சிருக்காங்க. இந்த நாலு வித திரிகோணம்ன்றது என்ன? தர்மா, அர்த்தா, காமா, மோட்சா, இந்த நாலு தான். அப்ப தர்ம திரிகோணம்னா என்ன? ஒரு மனிதன் உண்மை, ஒழுக்கம், சத்தியம், நேர்மை, இறையாண்மை, இதோடு அவன் இருக்கும்போது, இப்ப தர்ம திரிகோண ராசிகள் எது எது தெரியுமா? மேசம், சிம்மம், தனுசு. இது மூணு அக்னி ராசி. இது தர்ம திரிகோணம்னு பேரு. இந்த ரா இந்த இந்த லக்கணத்துல பிறந்தவன், இந்த ராசியில பிறந்தவன் எப்படி இருக்கணுமா? உண்மை, ஒழுக்கம், சத்தியம், நேர்மை, இறையாண்மை, அன்பு. இந்த நிலையில இவன் இருக்கும்போது இவன் ஏழ்மையாக இருந்தாலும் இறைவன் இவனுக்கு கைகட்டி சேவகம் செய்வான். அதான் அங்க இருக்கக்கூடிய உண்மை. அப்ப நம்ம மேல ஒரு நம்பிக்கை வைக்கணும். நிலத்தில் விதைக்கப்பட்ட விதை அனைத்தும் வீணா போனதில்லை, அது விருட்சமா வளருது. அப்ப அந்த விருட்சமான பழுதான விதைகள் தவிர மற்ற விதைகள் அனைத்துமே விருட்சத்துக்குரியதுதான். அப்ப நம்பிக்கைக்குரிய நிலையில் இந்த பூமியிலே நாம் பிறந்து வளரும் போது என் அதாவது அந்த விதிப்படி நமக்கு என்ன கிடைக்கணுமோ அது கிடைக்கும். அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது அப்படின்றதா இருக்கு. அப்ப அர்த்த திரியோன் என்ன? நீ உழைத்து அதில் வரக்கூடிய அந்த வருவாயை எடுத்து தன்னையும் தான் சார்ந்தவர்களையும் பாதுகாக்கக்கூடிய நிலை அர்த்த திரியோணம் அப்படின்னு பேர். அவனுடைய கர்மா அதுல எழுது. காமத்திரியோணம் என்ன? இந்த உலகத்தில் உன்னோடு உறவாடக்கூடிய அத்தனை உயிர்களிடத்தில் நீ காட்டக்கூடிய அன்பு இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் காமத்திரியோணம். மோட்ச திரியோணம்னா என்ன? அர்ப்பணிப்பு குணமுடைய மனிதர்கள் இந்த பூமியில் பிறந்து மற்றவருடைய வாழ்க்கையை வாழ்க்கையை தெளிவுபட வாழ வைத்த பெருமக்கள் தான் மோட்ச திரியோணம் பேர். அப்ப இந்த நாலு திரியோணத்துக்கும் நாலு விதமான கோட்பாடு இருக்கு. ஆனா இதுக்குள்ளதான் நம்ம பிறக்கிறோம். இந்த நாலு விதமான இதுக்குள்ளதான் பிறக்கிறோம். அதைத்தான் ஆரம்பத்துல அவன் என்ன சொல்லிருக்கான்? நாலு வகை பிறப்பு, எழு வகை தோற்றம், எண்பத்தி நாலு லட்சம் யோனிப்பதம்ன்றான். எண்பத்தி நாலு லட்சம் யோனிப்பதம்னா என்னாச்சு? இந்த பூமியில அது பிறக்குது. இதை எப்படி கணக்கெடுத்தான்னு தெரியாது நமக்கு. நம்ம பேசலாம். நாலு வகை பிறப்பு, எழு வகை தோற்றம், எண்பத்தி நாலு லட்சம் யோனிப்பதம். அதுல நம்ம ஒரு யோனிப்பதம் தான் இந்த பூமியில. ஆனா ஆறறிவு படைத்த மனிதர்கள் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆறறிவு படைத்த ஜீவன்கள், இது இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு வரப்பிரசாதம் தான். அதுல எத்தனையோ நல்லவன் இருக்கான், எத்தனையோ கெட்டவன் இருக்கான். ஏன் பிறந்த இள வயதிலேயே திருமணமாகி நல்ல குழந்தைகளை பெற்று வாழக்கூடியவர்கள் இருக்கான். நாற்பத்தெட்டு வயசு வரை கல்யாணம் ஆகாதவன் நிறைய பேர் இருக்கான். அப்ப குடும்பம் என்ற அமைப்பே இல்லாமல் வாழ்கின்ற வாழ்க்கை ஒரு வாழ்க்கையும் இல்லை. அப்ப இந்த சமூகம் சமுதாயம் வந்து திருமணம் ஆகலைன்னா எவனையும் அங்கீகரிக்கவே செய்யாது. எவ்வளவு பாடுபட்டு சம்பாதிச்சாலும் சரி. அதே மாதிரி தான் பெண்களுக்கு. பெண்கள் பூப்பு எழுதுவதும் திருமணம் செய்து கொள்வதும் அவர்கள் குழந்தை பெற்றுக் கொள்வதும் ஒரு வரப்பிரசாதம். அப்ப இப்படிப்பட்ட சூழல்ல தான் நாம எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கோம், நாம என்ன செய்யணும், என்ன செய்யலாம், என்ன செஞ்சா என்ன கிடைக்கும் அப்படின்றத விட நம்ம ஒவ்வொருத்தருமே இந்த பன்னிரெண்டு ராசி கட்டத்துக்குள்ளதானே பிறந்திருக்கோம். அப்ப இந்த ராசி கட்டத்துல பிறக்கும் போது இந்த பன்னெண்டு ராசி கட்டத்துல தான் பிறந்திருக்கோம். அதற்குரிய தத்துவ இயல்புகள், குணங்கள், அதனுடைய நிறம், அதனுடைய மனம், ஏன்னா அது நம்மளை சார்ந்து இருக்கும். அப்ப ஒரு ஒரு ஆன்மாவுக்கு, பிறக்கக்கூடிய ஆன்மாவுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்றத தீர்மானிக்கிறதே லக்கணம் தான். இப்ப இப்ப இது வந்து அறந்தாங்கி சார்ந்த இடத்துல இருந்து இந்த இதை ஒளிபரப்புறாங்க. நம்ம ஜோதிடர்கள் பூரா என்ன செய்வாங்க அப்படின்னா, ராசி ராசி ராசின்னு ஜென்ம நட்சத்திரத்தை வச்சு ராசின்னு சொல்லி நம்மளதெல்லாம் பிரிச்சிருப்பாங்க. இப்ப நம்ம ஆவுன்னா என்ன சொல்லுவான், நீ என்ன ராசிடா, சிம்ம ராசி, பூர நட்சத்திரம் அப்படிம்பான். என்ன லக்கணம்னு கேட்டா அவனுக்கு தெரியாது. அப்ப லக்கணம் தான் இம்பார்ட்டன்ட். லக்கணம் தான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதுதான் உன்னுடைய உயிரின் தத்துவத்தை, இந்த உடலோடு ஒன்றிய உயிரை உயிரை அந்த இந்த வாழுகின்ற சூழலில் உனக்கு என்னென்ன தகுதி இருக்கு அப்படின்றத காட்டக்கூடிய இடம் தான் லக்னம். நம்ம லக்கணத்துக்கு தான் பார்க்கணும். ராசினா என்னன்னா, இந்த லக்கணத்துல இந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்க, இதை மட்டும் அடைவதற்காக நீ இந்த கர்மவினைக்கு இங்க வந்திருக்கிற அப்படின்ற பிறப்பின் ரகசியத்தை சொல்லக்கூடிய ஒரு விதம் தான் ராசி. இதை நாம ராசி ராசினே போய், இப்ப பரணி நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறக்குது, என்ன போன வாரம் ஒரு குழந்தை பரணி நட்சத்திரத்துல பிறந்திருக்கு, அறுபத்தஞ்சு வயசு கிழவனுக்கும் அறுபது பரணி நட்சத்திரத்துல பிறந்திருக்கேன், ரெண்டு பேத்துக்குமே ராசி பலன் ஒன்றாயிருமா? அப்படி இல்லை. அந்த லக்கணம் அப்படின்றதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுல கிரகத்தினுடைய சுழற்சி எப்படி இருக்கு, இந்த கிரகத்தினுடைய சுழற்சி இப்ப பாத்தீங்கன்னா சரி, ஆ ஊனாங்க குரு பேச்சுனாங்க, ராகு பேச்சுனாங்க, சனி பேச்சுனாங்க, அப்படியே எந்திரிச்சிச்சு, அப்படியே அமைங்கிடுச்சு. ஏன்னா என்னத்தை நீ குரு பயிற்சியை பார்த்தாலும் ராகு பயிற்சியை பார்த்தாலும் காலையில எந்திரிச்சு நீ கடமையை செய்ய போனாதான் உன் வயிறு நிறைய போகுது. அப்ப இந்த கடமையை செய்யும் போது நான் யாரை எப்படி எப்போது எங்கே வழிபட்டால் அல்லது என்ன செய்தால் நமக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்றத பத்தி இந்த பன்னெண்டு ராசிக்கு ஒரு சாரம்சமா பார்ப்போம். இப்ப நம்ம மேச லக்கணம், இப்ப நான் மேச லக்கணம்னா நீங்க மேச ராசி அப்படின்னு போயிடக்கூடாது. மேச ராசினாலும் எடுத்துக்கங்க, உங்களுக்கு அது தோது வந்துச்சுன்னா அதை எடுத்துக்கங்க. பட் லக்கணம் மெயின் வந்து லக்கணம் தான். இப்ப இந்த மேச லக்கணத்தோட இயற்கையான குணம் என்ன அப்படின்னா, முத தலைவணங்கா தலைமைக்கு சொந்தக்காரர். இந்த மேசத்துல பிறந்தவங்க யாருக்கும் தலைவணங்க மாட்டாங்க. அதுல தலைமை தாங்கக்கூடிய பண்பு உண்டு, வழி நடத்தக்கூடிய பண்பு உண்டு. மற்றவர்களை தன் வசப்படுத்தி, தன் வசப்படுத்தின என்ன, தனக்குள் தனக்குரியவர்களை அப்படி சொல்லிக்கலாம், தனக்குரியவர்களை பாதுகாக்கக்கூடிய எண்ணம் யாருக்கா இருக்குன்னா மேசலக்கணத்துக்காரன் இருக்கும்.
பொதுவாக அந்த மேச லக்னத்துக்காரனோட நாம ஒரு பழக்க வழக்கம் வச்சுக்கிட்டோம், ஒரு தொடர்பு வச்சுக்கிட்டோம்னு வைங்க. ஏன்னா நாம ஒரு தொடர்பு வச்சுக்கிட்டாலே அது ஒரு பெருமை தான். இப்படிப்பட்ட உயர்ந்த பண்புடைய மனிதர்கள் அந்த இடத்துல இருக்காங்க. அப்ப இந்த மேசத்தில் பிறந்தவர்களுக்கு இப்ப நம்ம வைகாசி மாசம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வைகாசி மாசம் இவர்களுக்கு ரொம்ப அற்புதமான மாசம். ஏன் அப்படின்னா இந்த வைகாசி மாசத்துல வரவு செலவுன்றது இவங்களுக்கு நல்லாவே இருக்கும். குடும்ப சூழல், குழந்தைகளுக்காக இவர்கள் செலவு செய்வது, அப்ப அந்த பூர்வீக அடிப்படையில் இருக்கக்கூடிய சொத்துக்களை வந்து மறுதிருத்தம் பண்ணலாம், அல்லது பூர்வீகத்துல ஏதாவது ஒரு கட்டணம் கட்டணம் கட்டலாமா, பூர்வீக சொத்து இருந்தா அதை எப்படி, அதாவது எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம பாகுப்பிரயோகம் பண்ணி அதை தன்னை தனக்கு கிடைக்கக்கூடியதை எடுத்து அதை குழந்தைகளுக்காக எப்படி பக்குவப்படுத்தலான்ற யோசனை வரும். அதனால வரவு செலவுக்கு ஒருபோதும் பஞ்சம் இல்லை. இதை விட என்ன அப்படின்னா இந்த எதிர்பாராத செலவுகள் அப்படின்றது இருக்கு இல்லையா, அது உங்களுக்கு இப்போ குறைய போறது இல்லை. அப்ப எதிர்பாராத செலவுகள் எதனால வருது? இப்ப செலவுன்னு எடுத்துக்கிட்டா தன்னுடைய தேவைக்கு தான் இருக்கு. அப்ப வரவு செலவு நல்லா இருக்குன்னா தேவைகள் அதிகமாகும் போது செலவுகள் என்ற ஒரு கணக்கு இங்க வரும்போது தேவைக்கு போய் ஏதாவது கடன் வாங்கலாமா அப்படின்ற யோசனை வரும். தேவையில்லை, இருக்கிறத வச்சு நம்ம சரி பண்ணிக்கலாம். ஏன்னா குரு பகவான் வந்து மேசலக்கணத்துக்கு பாக்கியாதிபதி. அவரு மூன்றாம் இடத்துல போய் உட்கார்ந்து செவ்வாசாரம் வாங்கியிருக்கார். அப்ப இந்த இடத்துல ஒரு சாதாரண ஒரு உத்தியோகத்தில் இருந்தவங்களுக்கு கூட ஒரு இடமாற்றத்துடன் கூடிய ஒரு உயர்வு அப்படின்றத இந்த குரு பகவான் கொடுக்கணும். தன்னுடைய உடன் பிறந்தோருக்காக சில நேரத்துல தன் தகப்பனார் செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம போய் செய்யணும். அப்படின்னா என்ன, கூட பிறந்த ஏதாவது விசேஷம் வைப்பான், அவனுக்கு செய்ய வேண்டியது செய்யணும். கூட பிறந்தவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ண வேண்டிய நிலை கட்டாய சூழல் அங்க வந்து ஏற்படும். இதை நம்ம கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். வேலை பார்க்கக்கூடிய இந்த இந்த இடத்துல வந்து ஒரு இடமாற்றம் இடமாற்றம் அப்படின்றது பல பேருக்கு மேசத்துல பிறந்தவன் பாருங்களேன், குருப்பெயர்ச்சி ஆனவொடனே வீடு இடமாற்றம் பண்ணுவோமா அப்படின்னு யோசிப்பான். அப்படி வீடு இடமாற்றம் இல்லை, நான் சொந்த வீட்டில் தான் இருக்கேன்னா சொந்த வீட்டில் ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாமா அல்லது அந்த வீட்டில் ஏதாவது செலவு பண்ணிக்கலாமான்னு ஒரு யோசனை வரும். நல்லா செய்யலாம், ஏன்னா தனக்குத்தானே. அப்ப அதை நல்லா செய்யலாம். சார் அதுக்கு பணம் பத்தலையே, ஒரு கடன் வாங்கிக்க, தப்பு இல்லை, அனாவசியமா நம்ம செலவழிக்க போறது இல்லை. அப்ப ஒரு இடத்த கிட்டத்த இல்லை புதுசா ஒரு இடம் வாங்க போறேன், அதுக்கு ஏதாவது கடன் வாங்கிக்கலாமா? வாங்கிக்கலாம். ஏன்னா மேசத்துக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பான காலகட்டம். அதை விட இந்த ராகு இருக்கார் பார்த்தீங்களா, இந்த ராகு இதுல கேது ராகு பகவான் வந்து பதினோராம் இடத்துக்கு வந்துட்டார். பதினோராம் இடத்துக்கு வந்தது மட்டும் இல்லை, அந்த பதினோராம் இடம் என்ற லாபஸ்தானம். அதாவது நீங்க எத்தனையோ எவ்வளவோ காலத்துக்கு முன்னாடி உங்களுடைய மனதில் தோன்றிய அபிலாஷைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, எனக்கு அதை வாங்கணும், இந்த இதை வாங்கணும், இந்த இப்படி பண்ணணும், எங்க தாத்தா வீட்டை இப்படி பண்ணணும், எங்க அப்பா கட்டின வீட்டை இப்படி பண்ணணும், அப்ப நிறைய ஆசை இருக்கும் உங்களுக்கு. ஏன் வெளிநாடு போகணும்னு கூட ஆசை இருக்கலாம் ஐயா, வெளிநாடு போகலாம் அப்படின்னு ஒரு ஆசை இருந்துச்சுன்னா ஈஸியா உங்களுக்கு அந்த இந்த காலகட்டங்கள் ராகு பதினோராம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு அப்ப நல்ல சிந்தனை, மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு நல்ல சிந்தனை, நல்ல செயல்திறன், அதனால் ஒரு வளமான வாழ்க்கை அப்படின்றது உங்களுக்கு இருக்கு. இந்த சனி பன்னெண்டுல போய் உட்கார்ந்ததுனால, ஏன்னா உங்க லக்கணத்துக்கு பன்னெண்டுல போய் உட்கார்ந்துருக்காரு, அவர் பத்து குடையவர். இந்த இடத்துல நாம ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய தொழில், அதுல ஒரு முதலீடு தேவை இருக்கு. அப்ப இந்த முதலீடை எப்படி பண்ணலாம், முதலீடு செய்யலாமா, முதலீடு செஞ்சா நமக்கு அதுல வந்து ரிட்டர்ன் எதுவும் உண்டா, கிடைக்குமா அப்படின்னா, இப்ப நீங்க தொழில்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். சுயதொழில் பண்ணும்போது அதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா அதுல கடல்ல கலக்கின பெருங்காயம் மாதிரி தான் நிற்கும். மேலும் மேலும் அதுல போய் கொண்டு போக. இப்ப மேசத்துல பிறந்தவன் இருக்கான், யாராவது ஒருத்தவன் ஒரு ஃப்ரெண்டு வருவான், டேய் மாப்பிள்ள இந்த இந்த மாதிரி பண்ணா அது சூப்பரா இருக்கும்டா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செய்வோம்டா, இல்லை ஒரு நாலு பேர் சேர்ந்து செய்வோமான்பேன். ஏன்னா பன்னெண்டுல சனி அது செய்யும். நமக்கு ஒரு ஆசை, சரி காசு பணம் வந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு போய் என்ன செய்வோம், நம்மகிட்ட இருக்கிற காசையும் போட்டு அது பத்தலைன்னு சொல்லி நம்ம அப்பா ஆத்தா பேர்ல இருக்கக்கூடிய சொத்தை வந்து என்ன செய்வோம், பேங்க்ல போய் அடமானம் வச்சு அதையும் தூக்கி கொடுத்து எல்லாத்தையும் தூக்கி கொடுத்தா அது கடல்ல கலக்கிற பெருங்காயம் மாதிரி போய் நின்னுக்கணும். அதனால இருக்கிற தொழிலை அப்படியே பார்த்துட்டு வாங்க. ஏன்னா சனி தனஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த சனி தனஸ்தானத்தை பார்க்கும்போது தான் என்ன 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 செய்வார் அவரு அப்படின்னா, இப்ப நீங்க யாருக்கும் வாக்கு கொடுத்துடக்கூடாது. சாயங்காலம் வாங்க மாப்பிள்ள, உங்களுக்கு நான் அந்த இதை ரெடி செட்டில் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி நடக்க விடாது. பாப்பா மாப்பிள்ள சாயங்காலம் அப்படின்னு சொல்லணும். அப்ப யதார்த்தமா இருந்தீங்கன்னா இந்த சனி பகவான் உங்க பொருளாதாரத்தை சீர்படுத்தி கொண்டு வருவார். இப்ப வீட்லயே வீட்டுக்காரமா சொல்லும், என்னங்க சாயங்காலம் சீக்கிரம் வந்துருங்க, நம்ம பிள்ளைகளோட வெளியே போக வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். சரிமான்னு சொல்லுவோம். இந்த சரிமான்னு சொன்னதை மட்டும் சனி பகவான் கையில பிடிச்சிக்கிட்டு அன்னைக்கு பதினோரு மணிக்கு தான் வீட்டுக்கு திரும்ப வைப்பார். அதனால வாக்கு கொடுக்க கூடாது. வரவு, அதாவது வரவு ஒரு பக்கம், அல்லது கையில இருக்கிறத வச்சு எப்படி வாழலாம் அப்படின்னு கொஞ்சம் நீங்க இது பண்ணணும். அப்ப சனி பகவான் இரண்டாம் இடத்தை பார்க்கும்போது அங்கே பொருளாதாரம் என்பதை யதார்த்தமாக இருந்தால், நீங்க யதார்த்தவாதியா இருந்தா உங்களுக்கு வேணுங்கிற நேரத்துல இந்த சனி பகவான் உங்களுக்கு கையில காசு பணத்தை கொடுப்பார். என்ன இப்ப வேலை விஷயமா இடமாற்றம் கிடைக்குமா? கிடைக்கும். ஒரு சொத்து வாங்கணுமா? வாங்கிக்கலாம். இதுல குழந்தைகளுக்காக செலவு. ஏன்னா இப்ப வைகாசி மாசம் பிள்ளையெல்லாம் ஸ்கூலுக்கு போகணும், காலேஜுக்கு போகணும். சார் என்ன சார் செய்யறது? அதை பத்தி நீ கவலைப்படாது. அதெல்லாம் அவன் அதை அவன் கவலைப்படணும், குரு பகவான் தான் கவலைப்படணும். அப்ப அதுக்குரிய இயற்கையான நிலையை வந்து உங்களுக்கு என்ன செய்வான், கொடுத்துக்கிட்டே இருப்பான். அதனால இந்த காலகட்டங்கள், இந்த வைகாசி மாசம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல மாசம். இதுல கிரகத்தினுடைய பெயர்ச்சிகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமா இருக்கு. சற்று யோசித்து நீங்கள் செயல்படுவீர்களே ஆனால் உங்களுக்கு இந்த மாசம் மிக அற்புதமான மாசமா இருக்கும். சரி, இதுல என்னடா பண்ணலாம்? பொதுவா எப்பயுமே மேச லக்கணத்துக்காரங்க உங்க பக்கத்துல அருகாமையில ஒரு கோயில் இருக்கு. நீங்க என்ன செய்யணும்? செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த மூன்று நாள் நீங்க எந்த கோயிலுக்கு வேணாலும் போகலாம். என்ன இப்ப ஏன் சார் நான் மேச லக்கணத்துல பிறந்திருக்கேன், வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போகக்கூடாதா சார்? போ, போயிட்டு வரும்போதே வீட்டுல உன் பொண்டாட்டியோட சண்டை போட்டுட்டு கோவிச்சுக்கிட்டு தான் நீ போவ, இல்ல அவ கோவிச்சுட்டு போவா. இது தேவையில்லாத வேலை. ஞாயிற்றுக்கிழமை எடு. ஞாயிற்றுக்கிழமை உங்க வீட்டு பக்கத்துல ஏதாவது மாரியம்மன் கோயில் இருக்கா, அம்மன் கோயில் இருக்கா, போ. வியாழக்கிழமை இந்த காலகட்டத்துல வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்க முருகனை தரிசனம் பண்ணா அந்த முருகன் கோயில்ல போய் முருகனுக்கு வில்வ மாலை சாத்தி, நல்லா கவனிக்கணும், முருகனுக்கு வில்வ மாலை சாத்தி அப்படியே அந்த முருகனை ஒரு பதினாறு சுத்து சுத்தணும். சுத்துனா நீங்க நினைத்த காரியம் அனைத்தும் தடையின்றி நடக்கும், இது உறுதி. அப்ப இந்த மாதிரி வழிபாட்டு நிலைகளை நம்ம கொண்டு போய்க்கலாம். சரி, இப்ப குரு வந்து மிதுனத்துக்கு வந்துட்டார், திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வரப்போறார். இந்த மேசலக்கணம் மேசராசியில பிறந்தவங்க இருக்காங்கல்ல, இவங்களுடைய குலதெய்வ கோயில் ஒண்ணு இருக்கும் இல்லையா? அந்த குலதெய்வ கோயில்ல கும்பாபிஷேக வேலையையும் ஆரம்பிக்கலாம், அல்லது அதுக்குள்ள ஒரு மறுசீரமைப்பு வேலையும் நடக்கலாம். அப்படிப்பட்ட நிலையில மேசத்தில் பிறந்தவர்கள் குரு மிதுனத்தில் இந்த சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த காலகட்டத்துல நல்ல மணி நம்ம அதான் அவங்கவுங்க சத்துக்கு தகுந்தாப்புல வாங்கிக்கோங்க. அதுக்காக போய் நீ வெங்கல மணியை வந்து இரநூத்தம்பது கிலோவுக்கு வாங்கி நான் கட்டுன்னு சொல்லுவேன், அதெல்லாம் இல்லை. நீங்க ஒரு சின்ன மணியை கூட வாங்கி கட்டுங்க. உங்க சத்துக்கு தகுந்த ஒரு மணியை உங்க குலதெய்வ கோயில்ல போய் கட்டுங்க. நல்ல செல்வ செழிப்பு இருக்கு, எனக்கு செய்யக்கூடிய தகுதி இருக்கு அப்படின்னா அந்த கோயில்ல காலங்காலமா வந்து அந்த மணிப்பீடம் இருக்கு இல்லையா, ரெண்டு கல்லை ஊண்டி மேல மணி கட்டுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி பெரிய மணியை வாங்கி கட்டுங்க. உங்க வம்சம் வரலாறு வரைக்கும் அது நிற்கும். அப்படி செஞ்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். என்ன நேயர்களே, இதை செய்து உங்கள் வாழ்க்கை வளமாக்க வேண்டுமாய் வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்த்துக்கள், நன்றி.